தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே மாணிக்கவாசகப் பெருமான் அருளி தந்த 8ஆம் திருமுறையிலிருந்து திருப்பாண்டிப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பருவரை மங்கைதன் பங்கரை பாண்டியர் காரமுதாம் ஒருவரை ஒன்றுமில்லாதவரை கழல் போதிறைஞ்சி தெரிவர நின்றுருகி பரிமேற்கொண்ட சேவகனார் ஒருவரை அன்றி ஒருவரை யாதெந்தன் உள்ளமதே. சதுரை மறந்தறிமால் கொள்வர் சார்ந்தவர் சாற்றிச் சொன்னோம் கதிரை மறைத்தன்ன சோதி கழுக்கடை கைப்பிடித்து குதிரையின் மேல் வந்து கூடிடும் மேல் குடி கேடு கண்டீர் மதுரையர் மன்னன் மறுபிறப்போட மறுத்திடுமே. நீரின்ப வெள்ளத்துள் நீங்கி குளிருகின்ற நெஞ்சம் கொண்டீர் பாரின்ப வெள்ளம் கொள பரிமேற்கொண்ட பாண்டியனார் ஓரின்ப வெள்ளத்து உரு கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார் பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலே சென்று பேணுமினே. செறியும் பிறவிக்கு நல்லவர் செல்லன்மின் தென்ன நல்நாட்டு இறைவன் கிளர்கின்ற காலமே காலம் எக்காலத்துள்ளும் அறிவு உன் கதிர்வாழ் உரைகளித்தானந்த மாக்கடவி எரியும் பிறப்பை எதிர்ந்தார் புரள இருநிலத்தே. காலமுண்டாகவே காதல் செய்துய்மின் கருதரிய ஞாலமுண்டானொடு நான் முகன் வானவர் நன்னறிய ஆலமுண்டான் எங்கள் பாண்டி பிரான் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. ஈண்டிய மாயா இருள் கெட எப்பொருளும் விளங்க தூண்டிய சோதியை மீனவனும் சொல்ல வல்ல நல்லன் வேண்டிய போதே விளக்கில்லை வாய்த்தல் விரும்புமின்தாள் பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே. மாயவன பரிமேல் கொண்டு மற்றவர் கை கொழலும் போயருமே பிறப்பு என்னும் பகைகள் புகுந்தவர்க்கு ஆய அரும்பெருஞ்சீருடை தன்னருளே அருளும் சேய நெடும் கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே.
அழிவின்றி நின்றதோர் ஆனந்த வெள்ளத்திடை அழுந்தி கழிவு இல் கருணையைக் காட்டி கடிய வினையகற்றி கழமலம் பற்றறுத் தாண்டவன் பாண்டி பெரும்பதமே முழுதுலகும் தருவான் கொடையே சென்று முந்துமினே. விரவிய தீவினை மேலை பிறப்பு முந்நீர் கடக்க பரவிய அன்பரை என்பொரு கும்பரம் பாண்டியனார் புரவியின் மேல் வர புந்தி கொளப்பட்ட பூங்கொடியார் மறையியல் மேல் கொண்டு தம்மையும் தாம் அறியார் மறந்தே. கூற்றை வென்றாங்கைவர் கோக்களையும் வென்று இருந்தழகால் வீற்றிருந்தான் பெருந்தேவியும் தானும் ஓர் மீனவன்பால் ஏற்று வந்தாருயிர் உண்ட திரள் ஒற்றை சேவகனே தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கன சேர்மின்களே. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம்.